பிரேமம் படத்தில் நடித்த 3 நடிகைகளுமே அந்த படத்திற்கு பிறகு முன்னணி நடிகையாகியுள்ளன. இந்த திரைப்படம் மலையாள ரசிகர்களிடையே மட்டுமல்லாமல் தெலுங்கில், தமிழ், கன்னட ரசிகர்களிடம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. மலையாள படமாக இருந்தாலும் சென்னையிலேயே ஒரு வருடம் ஓடியது பிரேமம் திரைப்படம். இந்த படத்தின் நாயகிகளில் ஒருவரான anupama parameshwaran 2015ஆம் ஆண்டு மலையாளத்தில் அல்போன்ஸ் புத்திரன் இயக்கத்தில் நடிகர் நிவின் பாலி நடிப்பில் வெளியான பிரேமம் படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். இத்திரைப்படத்தில் இருவருடன் சாய் பல்லவி, மடோனா செபாஸ்டியனும் 2 கதாநாயகிகளும் நடித்திருந்தனர். அனுபமாவை தமிழில் நடிகர் தனுஷ் தன்னுடைய கொடி திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகப்படுத்தினார். தெலுங்கில் Tej I love you, hello, Guru Brahma, Unnadi Okkade Zindagi போன்ற பல படங்களில் முன்னணி நடிகையாகவே அந்தஸ்தை பெற்று இன்னமும் டாப்பில் இருக்கிறார் அனுபமா. ஆனாலும் தெலுங்கை போல இவர் தமிழுக்கு சொல்லிக்கொள்ளும்படியான வாய்ப்புகள் இன்று வரை அமையவில்லை. இதனால் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன்னுடைய க்யூட்டான புகைப்படங்களை பதிவேற்றி ரசிகர்களை ஒரு பக்கம் ஈர்த்து வருகிறார். அந்த வகையில் தற்போது சுருட்டை முடி பறக்க சைடு போஸில் போதையேற்றும் லுக்கில் போஸ் கொடுத்துள்ள ஃபோட்டோஷூட் புகைப்படங்கள் வெளியிட்டு இணையத்தையே கதிகலங்க வைத்துள்ளார் anupama parameshwaran. இவரை பார்த்த ரசிகர்கள், அட சுருட்ட முடியா இருந்தாலும் உங்களுக்கு வேறு லெவலில் இருக்குது, எல்லாமே எப்படி இருக்கணுமோ அந்தளவு கச்சிதமாக வச்சுருக்கீங்க, இதெல்லாம் யார் கொடுத்து வச்சுருக்காங்களோன்னு ஒரு சில ரசிகர்கள் கமெண்ட் பண்ணி தங்களுடைய ஆசைகளை கமெண்ட்டாக பதிவிட்டு போகிறாங்க. இதை பார்த்த ரசிகர்கள், ஆமாம் உண்மையிலேயே கொடுத்து வச்சவங்க தான் இவர் அனுபவிக்க போகிறவங்கன்னு ஏடா கூடமாக கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. நீங்கள் அனுபமாவை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போயிடுங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.